ஸ்ரீசார்வபௌமசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்யவராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனீரதி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசரகுணா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரீகலிதம் யாவராத் கிருத்யபுங்கே பூதாதஸ்யை நமைனுவிதம் பூயை ஏவாஸ்து பூஜா. அன்னவயல் குருவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னுதிருப்பாவை பல்பரியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பா மால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லும் சூடிக் கொடுத்த தொல்பாவை பாடி வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கிறதற்கென்ன வெறி என்ன விம்மாத்தம் நான் கடமா வண்ணமே நலுகி. கூடார் வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப் பிறகுண்டு யாம் பெரு செம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகா ஊடகமே தோள் விளையே தோடே சிவைப்பூவே பாடகமே எந்தனை வல்கலனும் யாமணிவோம் ஆடி கொடுப்போம் அதன் பின்னே பால் சோறு ஊடனை பெயர் வழங்கை விழுவாரா கூடியிருந்து குழந்தேலோரெம்பாவாய். 27வது பாசுரம். இருவித்தார் இருவித்தே நிர்வித்த தெரிவித்தொன்பது முப்பது எல்லாம் நானே அப்படின்றான் எம்பெருமான். இந்த நரசிம்ம சகஸ்ரநாமத்துக்குள்ளே இது வருது. சப்தவிம்சதிகாய அப்படின்னு எல்லாரும் சொல்லி இத்தனையும் அத்தனையும் சொல்றா. காரணம் என்ன அப்படின்னா பிரகிருதி 24, ஜீவாத்மா மகாரம் 25ஆம் அக்ஷரமாய் ஜீவாத்மாவை சொல்லுகிறது. 25 பாசுரம் அங்கே சேர்ந்தது. இது எம்பெருமானுக்கு சேர்ந்தது. மேலெல்லாம் 25 மேல எல்லா நம்பரும் எம்பெருமானுக்கு சேர்ந்தது. அவன் எப்பேர் விட்டவன் அப்படின்னா மாலேன்னு ஆரம்பிச்சார் 26. அப்புறம் கோவிந்தா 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 3 பாசுரத்தை சொல்லி திரும்பி திருமாலேன்னு முடிகிறார். மால் கோவிந்தம் ரெண்டும் சுலபமான பேர்கள். பின்னே சொன்ன பேர்களெல்லாம் பெருமாள் அப்படின்னு பயந்தென்று சொன்னோம். ஆனா தேவரீருடைய கிருபை பார்த்தது அப்படின்னா அடியோங்களுக்கு பிச்சேத்தமவன் தானும் பிச்சேறுமவன் ஆகியனால சுலபன் சர்வசுலபன் எம்பெருமான் என்ற விஷயம் சொல்றார். ரெண்டு விஷயம். எம்பெருமான் இடத்திலே சௌலபியமும் உண்டு, பரத்துவம் உண்டு. பரத்வானுசந்தானம் இதர நாமங்கள். இந்த கோவிந்த நாமம் திருமால் நாமம் சௌலபியத்துக்காக இருக்கிறது. அந்த விஷயத்தை சொல்றார் இங்கே. கூடார் வெல்லும் சீர் கோவிந்தா. 8 லைன் இருக்கு, 8 அர்த்தங்கள். முதலாவது என்ன? எம்பெருமான் கூடுவாருக்கு தோற்கும் கோவிந்தான் ஏன் சொல்லலேன்னு வியாக்கியாத்த எழுதுறான். கூடாரை தன்னோடு கூடாரை வெல்லும் ராவணாதிகள் கம்சாதிகள் அந்த யார் யார் புத்தி சிக்ஷணம் பண்றது நாட்டில் இருக்கானோ வந்தாலும் கூடாது. அவளை சாத்திரத்தை காண்பித்து ஐஸ்வர்ய சௌரிய தைரிய பராக்கிரமங்களை காண்பித்து வெல்லும் கோவிந்தா. கூடார்வதற்கும் துட்டி சிக்ஷணத்துக்கும் எம்பெருமானே. அவன் யாரு? கோவிந்தன். சுலபமான திருநாமம் கோவிந்தான கோவிந்தனே. ரொம்ப சுலபமான திருநாமம். எல்லாரும் சொல்றாங்க கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு. அதன் மேல பாட்டுகள் எல்லாம் கட்டி வச்சிருக்கா. என்னடான்னா இது இந்த கோவிந்த சப்தத்துக்கு 10 விற்பத்தி சொல்லி தசாவதாரத்துக்கும் உதாரணமாக சொல்றா. இதெல்லாம் நீ சொல்றதுக்கு நமக்கு திறமையும் போராது, காலமும் போராது. ரெண்டாவது இங்கே உந்தன்னை பாடி பறை உகண்டு ரெண்டாவது லைன் திருப்பாவை பாடிக்கொடுத்தது. வாங்கிறது என்ன? பறை. பறை ஸ்வச்சமாக ஸ்படிகமாக ஸ்படிகத்தின் மாதிரி கூரபாசரத்தை சொன்ன 6 வரை ஒரு விளக்கே கொடியே விதானமே அப்படின்னு 6 நிலையாகி அப்படின்னா 6 இருந்தவனே நீ கொடுக்க வேண்டுகிறது. அது என்ன? அகடகடனா சாமர்த்தியம் எல்லாம் ஒன் பாஞ்சசன்னியமே போல்வனா காலப்பெரும்பரையே பல்லாண்டு செய்ப்பாரே. எல்லாம் 6 விஷயத்தை கேட்டார். எதுக்காக? திருவாராதனத்துக்காக, நோன்புக்காக. சரி வந்தது. இப்போ சன்மானம் ஆண்டாள் திருவாராதனம் முடிஞ்சு போச்சு. 22 பாசுரத்தாலே சுப்பிரபாதம், 4 விதமான சுப்பிரபாதம். பெருமாள், ஆச்சாரியாள், ஆழ்வார்கள், பாகவத்தாள், பரிவாரம். அதுல பிராட்டி ஒண்ணு சம்பூர்ணமா ஒரு பாசுரம் சம்பூர்ணமா பிராட்டி எழுதுறார். அவர் கண்டவராக 3 பாசுரத்தில் எழுதுறார். 23வது பாசுரத்துக்குள்ளே எம்பெருமான் இதெல்லாம் கட்டப்பட்டு ஏன் வந்தீங்க அப்படின்னா என்ன சொல்றார் அப்படின்னா, அவ யான் வந்த காரியம் சீரிய சிங்காசிலிருந்து ஆராய்ந்திட வேண்டும். சரி, அப்படியே செய்யன் வந்தார். பார்த்தவுடனே கூடாரை இன்னைக்கு வருது. அதுக்கு முன்னே என்ன சொன்னார்? ஒருத்தி மாலே கூடாரை. ஒருத்தியிலே கண்டவருக்கு எத்தனை கஷ்டப்பட்டு பிறந்தாய், பேர் கூட செல்றது பயந்துட்டு இடம். அப்படி ஒருத்தி மகனாயிருந்து ஒருத்தி வளரா அப்படின்னு சொன்னார். சரி, எம்பெருமான் வந்தாச்சு, என்ன வேணும்னு கேட்கிறார். வர வேணும் என்று சொல்றார். இங்கே கூடார் வெல்லும் இசை கோவிந்தா எம்பெருமானுக்கு ஒரு ப்ரிபிக்ஸ். கூடுவர்களுக்கு தோற்கும் அவனும் தோலத்தோரே கூடாரை வீரிய சௌரிய வெல்லும் அவனும் குந்தன்னை பாடி ஆடுறதுக்காக வந்திருக்கிறோம். பறை கொண்டு பூர்வாசிரத்துக்குள்ள பறை வாங்கியாச்சு. யாம் பெரு சம்மானம். நெக்ஸ்ட் சன்மானம் பண்ண வேண்டியது. அதுக்குதான் பெருமாள் ரெண்டு வச்சுட்டு ஒரே அஞ்சு மினிட் எடுத்துடுறார். நீங்க செப்பரேட்டா திருவாராதனம் பண்ண வேண்டியது ஆண்டாள் கோஷ்டியா என்ன பண்ணாலும் பெருமாள்கிட்ட வைக்கிறது காட்டிட்டு வந்து வேண்டியது. அந்த மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணாங்க? 23வது பாசுரத்துக்குள்ள எம்பெருமானுடைய பேச்சு. 24 ஆறுக்குள்ளே அன்று பிறகு வளர்ந்தாய் ஜடிபகுத்தி அப்படி மங்களாய சாசனமாச்சு, ஒருத்தி மகனாயாச்சு. அப்புறம் வியாமுக்தனானவனே அப்படின்னு நீராட்டத்துக்காக ஒரு பாசுரம். ஸ்நானம் கண்ட ஸ்நானம், கை தண்ணி கை குளிக்கிறது. தௌத்தம் தலை தண்ணி போட்டுன்னு குளிக்கிறது. நீராட்டம் எண்ணெய் போட்டுன்னு குளிக்கிறது. எண்ணெய் காப்புத்சவம் ரொம்ப பெருசா பண்றாங்க இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே. அந்த மாலை விழுவண்ணா பாசுரம் நீராட்டம் மற்றும் நீராடு வருதோ இல்லை அந்த வருது மாலே மணிவண்ணா மாறுகளை நீராடுவான், மாறுகளை நீராட்டம் அப்படின்னா அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு ஒரு 2 மாசமா எல்லாம் எங்கெங்கோ போய் அந்த மூலிகையெல்லாம் கொண்டு வந்து பெரிய கடாரத்துல காய்ச்சி எண்ணெய் பண்ணி அதுக்கெல்லாம் நிறைய பேர் அப்ளிகேஷன் கொடுத்து முதலையே அந்த எண்ணெயை கடையை வாங்கி போயிடுவாங்க பாதி. ஏன்னா அந்த எண்ணெய் விற்கிறான், அதுல நோவெல்லாம் போறது. ஆண்டாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுகின்ற எண்ணெய் ரொம்ப பெரிய உற்சவம், ஒரு மாசம் நடத்துறாங்க. ஆகையினாலே இந்த மாலே மணிவண்ணான்று நீராட்டுக்காக ஏற்பட்டது. ரொம்ப பெரிய உற்சவம் அங்க.
அந்த மாலை ரெண்டு தரம் செய்கிறாங்க அந்த ஊர்ல. ஸோ இப்போ கடைசி 5 பாசம் ரெண்டு ரெண்டு தரம் செய்கிறாங்க. நாங்கள் வரோம் கூடாரை கரவை சித்தம் மங்கை 4 பாசம் ரெண்டு ரெண்டு தரம் செய்கிறாங்க. இது மாலையும் அங்கே செய்கிறாங்க. அந்த கடைசி 5 பாசனம் எம்பெருமானுக்கு சேர்ந்து எல்லாம் இரட்டிப்பு பாசனங்கள். சரி, நீராட்டுக்காக மாலை விடுவது. அவர் இப்ப கூடாரைக்கு எம்பெருமானுக்கு கூர்த்து என்ன சொல்றான்னா, சுவாமி திருவாராதனமாச்சி மங்களாசாசனமாச்சி பறையும் வாச்சி சன்மானம் பண்ண வேண்டியது அடியவங்களுக்கு நாடு புகழும் பரிசினால் நன்றாக. சரி, என்ன வேண்டும்? சூடகமே சூட்டிக்கு வருது சூடகம், பாதாவரணம் பாடகம், தோள் வளையே தோடே பாதாவரணம், செவிப்பூவே செவிப்பூவே காதாபரணம், தோடும் காதாபரணம், அப்புறம் பாடகமே காலாபரணம் என்ற அனைய பல்கலனம் இன்னும் என்னென்ன ஆபரணங்கள் இருக்கோ யாம் அணிவோம். வையத்து வாழ்வீர்கள் பாசத்துக்குள்ள என்ன சொன்னா ஆளுகிற பன்னம் நெய்யுண்டோம் பாருண்டோம் நாள்காலே நீராடி இப்படி என்ன அதெல்லாம் நிறுத்திட்டு இருந்தா இங்கே எம்பெருமானுடையவே பாதக்களம் வந்தாச்சு, மங்களாசாதனம் பண்ணியாச்சு. சரி, இந்த சன்மானம் ஆகணும், அதுக்காக இதெல்லாம் கொடுக்க வேண்டியது. ஆபரணத்தை குளிக்க ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு உண்ணும் சோறு வருகை திருநம்பெத்தலையுமான கண்ணனே நீயே வேண்டியது. மூடனே வேறு விழுங்கை வழிவாரா விலட்சணமான ஆகாரம் கூடி எல்லாம் சன்மானம், யாம் பெரு சன்மானம் அப்படின்னு ஆண்டாள் பெற்ற சன்மானத்தை எதுக்காக குடியிருந்து குளிரா வேண்டியது. கோஷ்டியோட இருந்து எல்லாரும் சேர்ந்து விசாரிச்சு இந்த சன்மானத்தை செய்ய வேண்டியது. என்ன பிரசாரம் கொடுத்தாலும் யாம் பெரு சன்மானம் வாங்குறோம். சரி, சாமான்யமான இந்த ஒரு என்ன அர்த்தத்தை சொல்றா? இதுக்காக சுவாபனேஷார்த்தத்துக்குள்ளே சூடகமே காப்பு தோல்வளையே திருவிலத்தினை எருது சங்கச்சக்கலாஞ்சனா தோடே திருவந்தரம் செவிப்பூவே இவையம் பாடகமே சர்வஸ்லோகம் பல்கலனம் அநேகாவரணங்கள் என்ன ஞானபக்தி வைராக்கியங்கள் மூன்றும் அநேக பல்கலங்கள் ஆடை நீ விடுத்து களைந்த விசேஷத்தை ஞானத்தை தெரியப்படுத்தும் வஸ்திரங்கள், பால்கோரு கைங்கரியம், மூடனை பெய்து பாரதந்திரத்தை வெளியிட்டு கூடியிருந்து குளிர்ந்து உன்னோடு சம்பந்திருந்து எங்களுடைய விஸ்லேஷமெல்லாம் தீரப்பெற்றோம். தீர்ந்திருந்து சொல்வதார். ஆகையாலே இதுதான் யாம் பெருசம்மானம் அடியவங்களுக்கு வேண்டியது. மாலே மாலே வந்ததே வங்கப் கடல் பாசுரத்திலையும் திருமாலே என்று வருது. வியாமோகத்தை உண்டு பண்ணவன், சௌரபியத்துக்கு எடுத்துக்காட்டாய் இருப்பவன். இந்த மூணு பாசுரத்திலும் கூடாரை கரவை சித்தம் கோவிந்த நாமம் வருது. சுலபமான பெயர்களை எம்பெருமான் விஷயத்தில் சொல்லி பாடிக்கொடுத்து பாவை பாடிக்கொடுத்து பூவை சூடிக்கொண்ட நாச்சியார் ஆன் விஷயம் இது. ஆகையினால இதுக்கு திரு எல்லா பல்கலனும் ஞானபக்தி வைராக்கியத்தையும் அந்த தோடே செவிப்பூவே அருவஞ்ஞானபக்தி வைராக்கியத்துக்காகவும் ஞானத்துக்காக திருமந்திரம், பக்திக்காக தயம், வைராக்கியத்துக்காக தர்மஸ்லோகம். தயம் வந்து ஆச்சாரிய யுகபிரகிரமானத்தினாலே போக ரூபமாயிருக்கும். சதா காலம் ஏதாவது சொல்லிருக்கலாம். இது மண்டலாக்கார செவிப்பூ நாறு தோடெல்லாம் ரவுண்டாக அந்த ஓங்காரார்த்தத்தை திருப்படுத்தி அதை வந்து பிரணவத்தோடு இருக்கும்படியான திருநாராயண சப்தத்தை சொல்றது, திருமந்திரத்தை சொல்றது. வைராக்கியம் வந்திருந்து எல்லாம் விட்டே பத்த வேண்டும் சொல்றதுனாலே சர்மஸ்லோகத்துக்குள்ளே வைராக்கியத்துக்காக எடுத்தது சர்மஸ்லோகம். ஆகையினால் ஞானகத்து வைராக்கியங்களே இந்த மூணு ரகசியம் திருப்படுத்தி சொல்லி, பல்கலனம் ஞானகத்து வைராகியம் ஏற்படுத்துறது சொல்லி, நீ உடுத்தின ஆடை அடியோங்களுக்கு ஆடையை தவிர மிச்சமெல்லாம் ஆடை கணக்கில் வருவதில்லை. சேஷத்து ஞானத்துக்கு ஆடை என்று இதர சுவாபதேசத்தை திருப்படுத்தி, கைங்கரியத்தை பாலும் சோறும் என்று சொல்லி, மூடனை பெய்து பாரதந்திரியத்தை வெளியிட்டு கூடியிருந்து குறைந்து அவர் பாவாய் விஸ்லேஷம் எல்லாம் தீரும்படி பெற்றோம் என்று யாம் தரு சம்மானம். ஆகையினால ஸ்பெஷல்லா கூடார வெள்ளம் அப்படின்னு சர்க்கரை பொங்கல் பண்றாங்க. மிச்சினால் உரம் பொங்கல் என்ன தித்திப்பு அப்படின்னா சகலமும் இருக்கிற ஸ்ரீவைஷ்ணவாளுக்கு வேண்டுமான அதரம் இருக்கிறதுனாலே தித்திப்பம் தேனூரி தித்திக்குமே என்பவர் ஆழ்வார். அந்த தித்திப்புக்காக கூடாறு வெள்ளத்துக்குள்ளே இந்த அக்காருடைய சொல்லி பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் யாம்பர சம்மானம் கொடுக்குறார். அதனை அந்தரார்த்தத்தை வந்திருந்த ஸ்ரீ வைஷ்ணவ நித்யானுசந்தானத்துக்கு இதனுடைய லட்சணத்தையே சொல்லி அவளுக்கு இந்த பஞ்சசம்ஸ்காரத்துக்குள்ள என்ன நடக்கிறதோ அத்தனையும் இந்த பாசுரத்தை இருக்கிறதுனாலே கூடாறு வெள்ளத்து கத்தரி பிரதான் எம்பெருமான் விஷயத்துக்குள்ளே கூடாறு வெள்ளம். 26, 27, 28, 29, 30 எல்லாம் எம்பெருமான் விஷயம். 25வது ஜீவாத்மா, 24 பிரகிருத்திகள். பிரகிருத்திகள் அப்படி கேட்டா தவர்க்க சவர்க்க தவர்க்க தவரகத்துக்குள்ளே திருவிழ தெரியுது. பஞ்சபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், பூத தன்மாத்திரை திருவிழாட்சி, மானாங்காரவனங்களை பிரகிருதி மூல பிரகிருதி இந்நாளில் 24 தத்துவத்துக்கு 24 அக்ஷரம் மரணமாலையில 25வது ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவுக்கு மேலெல்லாம் பரமாத்மா. 24 மேலெல்லாம் 25 மேலே பரமாத்மா தான். 25ஆம் அக்ஷரம் மகாரம் ஜீவாத்மாவை சொல்லுகிறது. பரமாத்மா விஷயத்தை தான் சொல்றதுனாலே இதெல்லாம் அதுதான் எல்லாம் இரட்டிப்பு பாசம் ரெண்டு சொல்றோம். சௌலபியம் இருக்கு, சம்பிரதாய அர்த்தங்கள் சம்பூர்ணம் புரிந்து கொண்டிருக்கா. ஆகிய அறிய வேண்டிய விஷயம் என்ன, அடியவங்களை கூடார வெள்ளத்துக்குள்ளே எம்பெருமான் இடத்திலே பரத்துவம் இருக்கு, சௌலபியம் இருக்கு, கூடாத வாழம் இருக்கா. கூடுகிற அவனே தோத்து போயிடுறான் எம்பெருமான் பக்தி சபலம் அவர் சொன்ன மாதிரி கேட்கிறான் அப்படிங்கிறார். ஆகையினாலே எம்பெருமானை அடியோங்கள் அடிவணங்கிட்டு இருந்தா அவன் ரெடியே இருக்கான். எப்ப பார்த்தாலும் எவரடி. ஆகையினாலே எம்பெருமானை பஞ்சமந்து கையம் பேத்துக்கு தரிக்கையம், இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். அங்கு போய் எங்கிறோம்னு மனசில் வச்சுக்கோங்கோ, அது தானே சித்திக்கும். அதுக்கு நீ ஒன்றும் பிரயத்னப்பட வேண்டாம். ஏன்னா அவருடைய கிருபையே அடியோங்களுக்கு தனிஷம். இதை விஷயத்து அந்த வார்த்தாமலையிலும் சொல்லிட்டு இருக்கா. புதுச ஒன்றும் தேட வேண்டாம், சித்த வேண்டாம் சிந்திப்பே அவன் கண்டீர் கலந்தோ அப்படின்னு ஆச்சாரியால் நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி விட்டிருக்கிறதுனாலே மோட்சம் நிச்சயம். நிர்பயோ நிர்பரோஸ்மி இருந்து பெருமாள் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு அந்த பாடத்தானே மோட்சம் கிடைக்கும் என்றபடியான அர்த்தத்தை இதில் சகலம் 3 மந்திரம் இருக்குன்னு சொல்லி இந்த பாசுரானுசந்தானமே உங்களுக்கு பெருமாள் செய்தார். கடைசி 5 பாசனம் எல்லாம் ரெண்டு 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 சொல்றோம். காரணம் என்னன்னா எல்லாம் பகவத் விஷயம், பாகவத விஷயம். 25 பாசுரம் பிரகிருதிக்கு சேர்ந்தது, மேலே 5 பாசுரம் பகவானுக்கு சேர்ந்தது. சௌலபியத்துக்கே இட்ட பாசுரம். மிக்க பாசுரங்கள் எல்லாம் சிறு பேர் இல்லை, பெரிய பேர். அதுக்கோசம் நான் ஐஸ்வரத்துக்கு மன்னிக்கணும் கேட்கிறோம். இல்லை நாராயணா கோவிந்தா பார்க்கடலில் பயத்துன்றவன் நாராயணன் வைக்கை வருவான் ஓங்கி விழுந்து வித்தவன் ஆடு விடக்கண்ணாண்ட எந்த ஏதோ பேருந்தான் சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ நீ இது பார்த்தது எப்படின்னா நமக்கு பல சுலபமா இருக்கி. கண்ணன் முந்தானையில் எப்படி சொல்லலாம், அது என்ன சொல்றார்? மாலே நீயும் யாமுத்தன் எங்களையும் பிச்சேத்துவாய். ஆகையினாலே சொல்லுவனான் தின்னாரே பெரியவங்களுக்கு சன்மானம் பண்ண வேண்டியது எல்லாம் என்ன வேணும் எல்லாம் கேட்கிறார். அந்த சன்மானம் எல்லாம் எதுக்காக அப்படின்னா ஒரு பிசிக்கல் சன்மானம் இல்லை, இது சம்பிரதாய விஷயமான திருமந்திரத்தையும் துவயத்தையும் சர்வஸ்லோகத்தையும் சொல்லி கைங்கரியம் சேஷத்துவம் பாரதந்திரியம் சகலமன் திருவடித்திலிருந்து பாசரத்தை வைக்கிறார். அஸ்துந்திரசமாரம்பாம் கிரிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லவரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.